أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபீனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஅம்மா மன் தகா வஆஸரல் ஹயாத்தத் துன்யா ஃபஇன்னல் ஜஹீம ஹியல் மஅவா. وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, புனிதம் நிறைந்த ரமலானுடைய மாதத்தில் இரண்டாவது 10 நாட்களில் உள்ளடங்கிய ஜும்மாவுடைய தினத்தில் இறை இல்லத்தில் இறைவனை தொழுது நன்மைகள் பெறுவதற்கும் பாவமன்னிப்பு தேடி பரிசுத்தம் பெற்ற நிலையில் வீடு திரும்புவதற்கும் நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் நாம் வாழும் காலத்தில் செய்திட்ட அனைத்து பாவங்களையும் மன்னித்து நம்மை பரிசுத்தப்படுத்தி இனி வாழும் காலங்களிலும் பாவம் செய்திடாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து நபிமார்கள், நல்லோர்கள் உலகத்திலும் மறுமை வாழ்விலும் கண்ணியமான வாழ்க்கையை எப்படி பெற்றார்களோ, அல்லாஹ்விடமிருந்து கண்ணியத்தை எப்படி பெற்றுக்கொண்டார்களோ, அதுபோன்ற கண்ணியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் முன்னோர்களுக்கும் உலகத்தார்கள் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். அன்பானவர்களே, இந்த ரமலானுடைய இரண்டாவது 10 நாட்கள் தாராளமாக மன்னிப்பின் வாய்ப்பை பெற்றுத்தரக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் இருக்கிறது.
ரமலானின் இரண்டாவது 10 நாட்கள் மகஃபிரத்துடைய நாள். பாவமன்னிப்பு தேடுவதற்கு எல்லா நாளும் ஏற்றது என்றாலும் இந்த ரமலானுடைய இரண்டாவது 10 நாட்கள் இருக்கிறதே மிக ஏற்றமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ரமலானுடைய இரண்டாவது 10 நாட்களை பாவமன்னிப்பு தேடுவதற்கு அதிகமாக நாம் என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்தி கொண்டு நம்மை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளணும். பாவமன்னிப்பு தேடுவது எவ்வளவு முக்கியமானது என்பதை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்வார்கள். யா அய்யுஹன்னாஸ், ஓ மக்களே, தூபு இலல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள். ஃபஇன்னி அதூபு இலல்லாஹ் ஃபில் யௌமி, ஒவ்வொரு நாளும் நான் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். மிஅத்த மர்ரா, 100 முறை அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்றார்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ நாம் யோசிக்கணும். சொல்வது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் 100 முறை பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள் என்று சொன்னால் நாம் எத்தனை முறை ஒவ்வொரு நாளும் பாவ மன்னிப்பு தேடணும். பார்க்கும் பார்வையில் பாவம் நிகழக்கூடும். நம்முடைய கரங்களால், கால் நடைகளால், நடக்கும் நடைகளால், சிந்தனைகளால், செயல்பாடுகளால், வார்த்தைகளால் பாவங்கள் நிகழ்வதற்கு அதிகமான வாய்ப்பு நம்முடைய வாழ்வில் உண்டு. நாம் என்ன செய்யணும்? அல்லாட்ட அதிகமாக பாவ மன்னிப்பு தேடணும். அன்பானவர்களே, எத்தனை முறை அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவது? பாவ மன்னிப்பு தேடினால் அல்லாஹ்விடத்தில் நல்ல பெயரை பெற்றிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி சிந்தனை சில பேருக்கு வரலாம். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அல்லாஹ் தந்த, நமக்கு தந்த ஒரு பேர் அற்கொடை, ஒரு பொக்கிஷம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அவர்கள் எல்லா தரப்பு மனிதர்களுக்கும் வழிகாட்டி இருக்கிறார்கள். ஏழையாக இருந்தாலும், பணக்காரனாக இருந்தாலும், தயால குணமுடையவனாக இருந்தாலும், கஞ்சத்தனமுடையவனாக இருந்தாலும், சிந்தனை விரிவாக இருக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய மனிதனாக இருந்தாலும், தன்னுடைய சிந்தனைகளை சுருக்கி வைக்கக்கூடிய மனிதனாக இருந்தாலும், எல்லா மனிதனுக்கும் வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான வழிகாட்டுதலை காட்டியிருக்கிறார். எவ்வளவு விஷயங்களை நமக்கு சொல்லி தந்து சொர்க்கத்தின் பக்கம் ஒவ்வொரு அடியானும் உம்மத்துமார்களும் சேரணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் ஆசைப்பட்டார்கள். அந்த நபி சொல்றாங்க நமக்கு, ஆதமுடைய மக்கள் ஒவ்வொருவர்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள். ஏதாவது ஒரு வகையில் பாவம் செஞ்சிருவான். ஆனால் பாவம் செஞ்சவன்ல சிறந்தவன் யார் தெரியுமா? பாவம் செஞ்சவன்ல சிறந்தவன் யார் தெரியுமா? யார் தன்னுடைய பாவத்தை போக்குவதற்காக பாவ மன்னிப்பு தேடுகிறானோ அவன் பாவம் செய்தவர்களில் சிறந்தவன் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாமே அநியாயக்காரனா இருக்கான், இவன்ல யார் சிறந்தவன் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? எவனுமே இல்லை, நம்ம எல்லாம் மோசம் அப்படின்னு சொல்லி நாம சொல்லுவோம். ஆனால் பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள், ஆதமுடைய மக்கள் ஒவ்வொருவர்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான், அவர்களில் சிறந்தவர்கள் யார் பாவ மன்னிப்பு தேடுவார்களோ அவர்கள் என்று அடையாளப்படுத்தினார்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்ம பாவ மன்னிப்பு கேட்கிறோம். கெட்டவனாக வாழக்கூடியவன் நல்லவனாக மாற்றம் அடைகின்ற போது நம்மை பெற்றெடுத்தவர்கள் சந்தோஷப்படுவாங்க. தொழாம இருக்கிறோம், கடமையை செய்ய தவறியதும் பாவம் தானே. திருடுறது, கொலை செய்கிறது இதுதான் பாவங்கிறது இல்லை. ஒரு கடமை நமக்கு கொடுக்கப்பட்டு அந்த கடமையை செய்யலை அப்படின்னு சொன்னால் என்னது, அது அவனும் குற்றவாளி தான், நிறுத்தப்படுவான், விசாரிக்கப்படுவான். ஹெல்மெட்டு போட்டு வாகனம் ஓட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் இருந்து அந்த கடமையை ஒரு மனிதன் செய்ய தவறினால் என்ன செய்யணும்? அதற்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவான வழிகாட்டுதலை சொல்லித் தருகிறார்கள். ஒரு அடியான் பாவமன்னிப்பு கேட்கும் போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மகிழ்ச்சி அடைகிறான். அப்போ ஒரு நல்ல விஷயத்தின் பக்கம் ஒரு மனிதன் மாற்றம் அடைகின்ற போது பெற்றவர்கள் சந்தோஷப்படுறாங்க, பிள்ளைகள் சந்தோஷப்படுறாங்க, உறவுகளும் நண்பர்களும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். சில பேர் திருந்தும் போது ஊரே சந்தோஷப்படும். அன்பானவர்களே, மனிதன் பாவ மன்னிப்பு தேடுகின்ற போது நம்மை படைத்து ஆளுகின்ற ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எந்த அளவிற்கு மகிழ்ச்சி அடைகிறான் தெரியுமா? ஒரு வறண்ட பாலைவன பகுதி, ஒரு மனிதன் ஒரு வாகனத்தில் செல்கிறான். அந்த ஒட்டகத்தை அவன் தொலைத்து விடுகிறான். ஒட்டகத்தை தொலைத்து விடுகிறான். அவன் அங்கிருந்து எப்படி இன்னொரு இடத்திற்கு பயணம் செய்வான்? எவ்வளவு பெரிய நஷ்டம். அதில் அவனுக்கு தேவையான உணவு இருக்கும், தண்ணி இருக்கும், மாற்று ஆடைகள் இருக்கும், தேவையான விஷயங்கள் எல்லாம் அந்த ஒட்டகத்தில் இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக அதில் ஏறிதான் அவனை என்ன செய்யணும், ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியும். தரையில் ஒரு மனுஷன் சமதளத்தில் நடந்து போகலாம், அதுவும் ஒரு குறிப்பிட்ட தூரம். பாலைவன பகுதி அப்படின்னு சொன்னால் மனுஷன் என்ன செய்ய முடியாது, நீண்ட நேரம் நடக்க முடியாது. அதற்கென்றே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒட்டகத்தை படைத்திருக்கிறான். அதனுடைய கால்கள் மணல் மீது வைத்தாலும் அது புதையாமல் அல்லாஹு தாலா பாதுகாக்கும் வகையில் அதை படைத்திருக்கிறான். மனுஷனுடைய கால் என்ன செய்யும், கால் வச்ச உடனே உள்ள வரைக்கும் போகும். அன்பானவர்களே, அந்த ஒட்டகம் காணாமல் போய்விட்டது. அவன் தேடி அலைந்து கலைந்து களைத்து போய் ஒரு இடத்துல படுத்து உறங்குகிறான். கண் விழித்து பார்க்கும்போது அந்த ஒட்டகம் அங்கே நிற்கிறது. ஒட்டகத்தை அவன் கண்டுபிடித்து விடுகிறான், கண்ணால் பார்க்கிறான். அந்த அடியான் எவ்வளவு சந்தோஷப்படுவான். அதைவிட அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் ஒரு அடியான் பாவ மன்னிப்பு தேடி தன் பக்கம் வருகின்ற போது அல்லாஹ் மகிழ்ச்சி அடைவான் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் சந்தோஷப்படுறான். அதனால் அன்பானவர்களை, காலத்தை தாழ்த்தாமல் விரைவாக நாம் என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடணும். அல்லாஹ் குர்ஆனில் ஒரு இடத்தில் சொல்லுவான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹா ஸமாவாத்து வல் அர்து உஇத்தத் லில் முத்தகீன். அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான், மகிழ்ச்சி அடைகிறான் என்கிற போது அன்பானவர்களே, இந்த ரமலானுடைய இரண்டாவது 10 நாட்கள் இருக்கிறதே, பாவ மன்னிப்பு தேடுவதற்கு மிகச்சிறந்த நாட்களாக இந்த நாட்கள் இருக்கிறது. பாவ மன்னிப்பு பெற்று தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்வது என்பது ரொம்ப லேசான காரியம்தான். முதல்ல நாம் பாவம் செஞ்சிட்டோம் அப்படிங்கிறத நாம் விளங்கணும், அதை மனதால் ஏற்றுக்கிறணும். பாவம் செஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லி கவலைப்படணும். அல்லாஹ் விசாரிச்சா நம்முடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லி பயப்படணும். அல்லாஹ் மன்னிப்பான் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யணும், உள்ள முருகி பாவ மன்னிப்பு தேடணும். அதற்கு முன்னாடி மிக முக்கியமாக இனி இது போன்ற பாவத்தை செய்ய மாட்டோம், செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி மனதால் உறுதி ஏற்கணும். பாவ மன்னிப்பு தேடுவது எளிதான காரியம். அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். ஆனால் அதை கூட மக்கள் செய்யாமல் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது வேதனையானது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தர்றாங்க. ஒருவன் தன்னுடைய படுக்கைக்கு செல்கிறான், தூங்க போறான். அதற்கு முன்பு ஒரு 3 முறை சில வார்த்தைகளை உச்சரிக்கிறான். 3 முறை சில வார்த்தைகளை உச்சரிக்கிறான். அது என்ன வார்த்தை? அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. நமக்கெல்லாம் அதிகமாக தெரிந்த, உச்சரித்த அல்லது பிறர்கள் சொல்ல நாம் கேட்ட வார்த்தைகள் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம், அது நமக்கு தெரியும். லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி, அது நமக்கு தெரியும். இந்த வார்த்தையை ஒரு 3 முறை சொல்கிறான். என்ன மாற்றம் ஏற்படும் தெரியுமா? இது பாவ மன்னிப்பு கேட்பதற்குண்டான வார்த்தைகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவன் செய்திட்ட பாவங்கள் கடல் நுரை அளவு இருந்தாலும் சரி, அல்லது இந்த உலகத்தில் மரங்கள் எவ்வளவு இருக்கிறது, அந்த மரத்தில் இருக்கின்ற இலைகள் அளவிற்கு இருந்தாலும் சரி,
ஆலிஜ் என்று சொல்லக்கூடிய மணல்.
அந்த மணல் துகள்களுடைய எண்ணிக்கை அளவு இருந்தாலும் சரி, இந்த உலகத்தினுடைய நாட்கள் எத்தனை நாட்கள் இருக்கும், அந்த நாட்கள் அளவுக்கு, அந்த எண்ணிக்கை அளவுக்கு அவன் பாவம் செய்திருந்தாலும் சரி, எல்லா பாவங்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மன்னிப்பான் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவன் செஞ்ச செயல் என்னங்க? ரொம்ப ஒரு சின்ன காரியம். தூங்க செல்லுவதற்கு முன்பு அஸ்தக்ஃபிருல்லாஹில் அஸீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி, இப்படித்தான் சொன்னா 3 முறை. அல்லாஹ் அந்த அடியானுக்கு கொடுக்கக்கூடிய பரிசு அது ரொம்ப பெருசு. அவன் எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து அவனை பரிசுத்தப்படுத்துகிறான். அதிகாலை எழுகின்ற போது அவனுடைய உள்ளம் மட்டுமல்ல புத்துணர்ச்சி பெறுவது, அவனுடைய வாழ்வே ஒரு புத்துணர்ச்சி பெற்றதாக மாற்றம் அடைவதற்கு அல்லாஹ் தஆலா ஏற்பாடு செய்கிறான். அதனால நாம என்ன செய்யணும்? இந்த நாட்கள் அதிகமாக அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடணும். ஒவ்வொரு நாளும் பாவ மன்னிப்பு தேடணும். அதுக்காக வேண்டி ரமலான் வரட்டும் அப்படின்னு சொல்லி காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னா, நான் முன்னமே சொன்னேன், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் 100 முறை அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள். பாவம் செஞ்சா என்ன ஆகும்? உள்ளத்தில் ஒரு கரும்புள்ளி விழும். ஒரு பாவம் செய்தால் ஒரு புள்ளி, 2 செய்தால் 2 புள்ளி. இவன் பாவம் செய்ய செய்ய புள்ளிகள் விழுந்து கொண்டே இருக்கும். அந்த மனிதன் மனம் வருந்தி அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த கரும் புள்ளியை அழித்து விடுகிறான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார்.
அல்லாஹ் பாருங்க நம் மீது எவ்வளவு பாசம் வைத்திருக்கிறான் என்று இந்த செய்தியை நபியின் மூலமாக நமக்கு அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்துகிறான். ஒரு பாவம் செய்தால் ஒரு கருப்பு புள்ளி விழும், ரெண்டு பாவம் செஞ்சால் கருப்பு புள்ளி விழும். பாவம் செய்து கொண்டே இருந்தால் அவனுடைய உள்ளம் முழுவதும் கரும்புள்ளியால் நிரம்பி இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லித் தர்றான். உள்ளத்தில் கரும்புள்ளியை விழ வைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்முடைய முகத்தில் கரும்புள்ளியை விழ வைப்பதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒருத்தன் பாவம் செஞ்சுட்டான், முகத்தில் ஒரு கருப்பு புள்ளி விழுது. இன்னொரு பாவம் செஞ்சான் இன்னொரு புள்ளி விழுது. மனிதன் பிற மனிதனை எப்படி பார்ப்பான் என்பதை யோசித்து பாருங்கள். அவன் எப்படி பேசுவான், எப்படி கேலி கிண்டலுக்கு ஆளாகுவான். அன்பானவர்களே, அதையெல்லாம் விட்டு அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நாம் செய்திட்ட பாவங்களை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். அந்த பாவத்திற்காக வேண்டி அடையாளம் இடுகிறானே, அந்த அடையாளத்தை கூட உள்ளத்தில் கரும்புள்ளி இட்டு அல்லாஹ் தஆலா மறைத்து வைத்து நம்முடைய கண்ணியத்தை அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறான். நாளை மறுமை நாளிலும் நாம் கண்ணியமாக வாழ்வதற்கு பாவமற்றவர்களாக இருக்க வேண்டும். நீ ரகசியமாக அல்லது பகிரங்கமாக பாவம் செய்திருந்தாலும் சரி, என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேள், நான் உன்னை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தயாராக இருக்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் பாவம் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். அந்த காரியத்தை அதிகமாக நாம் செய்து கொண்டே இருக்கணும். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் குர்ஆனில் சொல்லுவான், பலா மன் கஸப சய்யிஅத்தன் வ அஹாதத் பிஹி ஹதீஅத்துஹு ஃபஉலாயிக அஸ்ஹாபுன் நாரி ஹும் ஃபீஹா காலிதூன். பாவம் அதிகமாயிருச்சு, அவனை பாவங்கள் சூழ்ந்து விட்டால் அவன் செல்லும் இடம் நரகம் என்று அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொன்னதோடு மட்டுமல்லாமல் அதிலே அவன் நிரந்தரமாக இருப்பான் என்று கடுமையாக எச்சரிக்கையை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் விடுக்கிறான். அதே நேரத்தில் ஒரு அடியான் வல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி உலாயிக அஸ்ஹாபுல் ஜன்னத்தி ஹும் ஃபீஹா காலிதுன். ஒரு மனிதன் இறை வேதத்தை நம்பிக்கை கொண்டு நற்காரியங்கள் பல காரியங்களை அவன் செய்கிறான். அவன் இறை வேதத்தை நம்பிக்கை கொண்டு நல் அமல்கள் செய்யக்கூடிய மனிதன் செல்லுமிடம் சொர்க்கம் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்றான். சொர்க்கம் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் அதில் அவன் நிரந்தரமாக இருப்பான் அப்படிங்கிற மகிழ்ச்சியான செய்தியை அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்றான். அப்ப பாவங்கள் சூழ்ந்து விட்டால் அவன் செல்லும் இடம் நரகம், நற்காரியங்கள் சூழ்ந்து விட்டால் அவன் செல்லும் இடம் சொர்க்கம் என்பதை அல்லாஹ் சொல்கின்ற போது பாவம் சூழாமல் நாம் என்ன செய்யணும்? பாதுகாக்கணும். இதுவரைக்கும் நடந்துட்ட பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடணும். பாவங்கள் நிகழ்வதற்கு பல காரணங்கள் உண்டு. அதுல அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா ஆசை.
அந்த ஆசைகள் எல்லோருக்கும் உண்டு. எதன் மீது நாம் ஆசைப்படணும்? ஷரியத்திற்கு உட்பட்டவை எதுவோ அதன் மீது ஆசைப்படுவது தவறே இல்லை. ஒரு மனுஷன் அதிகமாக தான தர்மம் செய்கிறான், நாமளும் செய்யணும்னு ஒருத்தன் ஆசைப்படுறான், அது குற்றம் அல்ல, அது நன்மையை பெற்றுத்தரும். ஒருத்தன் அதிகமாக தொழுகிறான், நாமும் தொழணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் ஆசைப்படுறான். ஒருத்தன் குர்ஆனை ஓதுறான், நாமளும் ஓதணும்னு சொல்லி ஆசைப்படுறான். ஒரு பெரிய மனிதன், ஒரு குடும்பஸ்தன், பேர பிள்ளைகள்லாம் இருக்குது, அவர் வந்து குர்ஆனை என்ன செய்கிறார்? அஜரத்தில் வந்து ஓதி கற்றுக்கொள்கிறார். அதை பார்த்து நாமளும் ஓதி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒருவன் ஆசைப்படுகிறான், முயற்சிக்கிறான். இதுவெல்லாம் நமக்கு நன்மையை பெற்றுத்தரும். அந்த ஆசை எப்பொழுது பாவத்தின் பக்கம் கொண்டு சேர்க்கும் அப்படின்னு சொன்னா, ஷரியத்திற்கு அப்பாற்பட்ட மார்க்கம் நமக்கு ஹராமாக ஆக்கிய ஒன்றின் பக்கம், பாவம் என்று அடையாளப்படுத்திய ஒன்றின் பக்கம் அந்த ஆசை செல்லுமேயானால் அவனுக்கு பாவம் என்ன செய்யும்? சேர்ந்து கொண்டே இருக்கும். அவனை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாதுகாக்க வேண்டும். சொல்வார்கள், மனிதனுக்கு பெரும்பாலும் மூன்று ஆசைகள் உண்டு. மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை என்று சொல்வார்கள். மண்ணாக இருந்தாலும், நமக்கான இடமாக நிலமாக இருந்தாலும், அது நமக்கு சொந்தமானது எதுவோ அதை மட்டும்தான் என்ன செய்யணும், நாம பயன்படுத்தணும். மற்றவனுடைய இடத்தை நாம் என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. மார்க்கம் தடை செய்திருக்கிறது, கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கிறது. அதற்கு மறுமையில் என்ன தண்டனை கிடைக்கும் என்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அதுபோல பெண்ணாசை, அல்லாஹ் எதை நமக்கு ஹலாலாக ஆக்கி தந்தானோ அதை கொண்டு நம்முடைய வாழ்நாளை மகிழ்ச்சியாக கழிப்பதற்குண்டான காரியங்களை நாம் செய்ய வேண்டுமே தவிர அது கடந்து நாம் என்ன செய்யக்கூடாது, ஆசை கொள்ளக்கூடாது. அதுபோல பொருளின் மீது வைத்திருக்கக்கூடிய ஆசை, அன்பானவர்களே, ஹலாலான வழியில் சம்பாதிப்பதற்குண்டான வழிவகை இது என்று மார்க்கம் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறது. எது ஹலால் எது ஹராம் என்பதை மார்க்கம் சொல்ல பின்பும் நாம் ஹராமின் பக்கம் செல்லுவோமையானால் அன்பானவர்களே, நாம் நஷ்டவாளியாக இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி அல்லாஹ்விடத்தில் பார்க்கப்படுவோம். அல்லாஹ் பாதுகாக்க. இன்னைக்கு உலகத்தில் கொலையும் கொள்ளையும் லஞ்சமும் மோசடியும், இன்னும் சொல்ல போனால் தற்கொலைகளும் கூட நடப்பதற்கு அவன் கொண்ட ஆசைகள் காரணமாக இருக்கிறது என்பதை நாம் மறுக்க முடியாது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், ஃபஅம்மா மன் தகா வஆஸரல் ஹயாத்தத் துன்யா ஃபஇன்னல் ஜஹீம ஹியல் மஅவா. மனிதன் வரம்பு மீறி இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை தேர்வு செய்வானேயானால் அவன் செல்லும் இடம் நரகம் என்று அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொல்கிறான்.
وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَى فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَى. எந்த ஒரு மனிதன் தன்னுடைய ரப்புக்கு முன்னால் நாளை மறுமை நாளில் நாம் நிறுத்தப்படுவோம், அல்லாஹ்வுடைய விசாரணைக்கு முன்னால் நாம் நிறுத்தப்படுவோம் என்று பயந்த நிலையில தன்னுடைய சரீர இச்சையை விட்டும் தன்னை தடுத்துக் கொள்வானேயானால் அவன் செல்லுமிடம் சொர்க்கம் என்று அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் தெளிவுபடுத்துகிறார். அன்பானவர்களே, உலக வாழ்க்கை என்பது ரொம்ப அற்பமானது. ஆனால் இந்த உலக வாழ்க்கை தான் நாளை மறுமையினுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். மனுஷன் ஒரு நல்ல அமலை செய்கிறான், ஒரு நிமிஷம்தான் அதற்கு நேரம் அப்படின்னாலும் அந்த நல்ல அமல் அல்லாவிற்கு பிடித்தமாகிவிட்டால் அல்லாஹ் அந்த அடியானை சொர்க்கவாதியாக ஆக்கி விடுவான். ஒரு மனிதன் இந்த உலகத்தினுடைய ஆசையின் காரணமாக ஒரு நொடியில் ஒரு பாவத்தை செய்து விட்டாலும் பல நூறு ஆண்டுகள் கூட அவனுக்கு அது தண்டனையை பெற்றுத்தரக்கூடிய காரியமாக கூட அமைந்துவிடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அன்பானவர்களே, இந்த உலகம் என்பது அற்பமானது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எவ்வளவு எளிமையானது என்பதை நபியினுடைய அன்பு மனைவி ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நமக்கு சொல்வார்கள். நாம எவ்வளவுதான் நமக்கு சொந்தமா இருந்தாலும் இன்னும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நாம ஆசைப்படுறோம். அது நாம் வாழ்வதற்காக வேண்டி மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கு வேணும், பேர பிள்ளைகளுக்கு வேணும், நம்முடைய சந்ததிகளே சந்தோஷமா இருக்கணும், இருக்கிற சொத்தை வச்சு பல தலைமுறைகள் வாழணும், மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனசு என்ன செய்யுது, ஆசைப்பட்டு கொண்டே இருக்குது. நபியினுடைய வாழ்க்கை எவ்வளவு எளிமையானது என்பதை அன்பு மனைவி ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்வாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு பாயும் உமி நிரப்பிய ஒரு தலையணையும் மட்டுமே இருந்தது, வேற எதுவுமே சொகுசான மெத்தை இல்லை. இப்படித்தான் அவருடைய வாழ்க்கை கழிந்தது. நபியிடத்தில் ஒரே ஒரு போர்வை இருக்கும். குளிர்காலமாக இருந்தால் அதை என்ன செய்வாங்க, அந்த போர்வையை தனக்கு மேலே போர்த்தி கொள்வார்கள். கடுமையான வெப்ப காலமாக இருந்தால் அந்த போர்வையை கீழே விரித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க படுத்துக்கிடுவார். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அவ்வளவு எளிமையிலா நம்மை வைத்திருக்கிறான். எத்தனை ஆடைகள், எத்தனை விரிப்புகள், எவ்வளவு விசாலமான இடங்கள் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். நபியினுடைய ஆடையை பற்றி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்வாங்க, நபியிடத்தில் கிழிந்த ஆடை இருக்கிறது, ஒரே ஒரு கலர் ஆடை இருக்கும். வெளிநாட்டவர்கள் தூதுக்குழுவாக நபியை சந்திக்க வருகின்ற தருணத்தில் மட்டும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆடையை அணிந்து கொள்வார்கள் என்பதை ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க.
ஒரு நாள் பொழுது அவர்கள் உண்பதற்குண்டான ரொட்டியை என் வீட்டு சட்டியில் அடியில் ஒட்டி கொண்டிருந்த எண்ணெயில் தடவி நான் கொடுத்தேன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சாப்பிட்டார்கள். சட்டியிலிருந்து நான் ஒரு பெரிய கரண்டியை கொண்டு எடுத்து கொடுத்தேன் என்று சொல்லலை, சட்டியில் ஒட்டி கொண்டிருந்த எண்ணெயில் தடவி நபிக்கு ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க ரொட்டியை கொடுக்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாப்பிட்டாங்க. தான் சாப்பிட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் நபி அவர்கள் கொடுத்தார்கள் அந்த நிலையிலேயும் அப்படிங்கிறத ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க அப்படின்னு சொன்னார். நம்ம உலக வாழ்க்கை என்பது ரொம்ப சாதாரணமானது. எவ்வளவு வயசு நாம கடந்து வந்திருந்தாலும் நம்முடைய வாழ்நாளை திரும்பி பார்த்தால் என்ன நமக்கு தெரியும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, யார சொல்லலாம் மறுமை நாள் எப்பொழுது வரும்? மறுமை நாள் எப்பொழுது வரும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, மறுமைக்காக வேண்டி நீ என்ன தயார் செஞ்சு வச்சிருக்கிற? அதுபோல நம்முடைய வாழ்க்கை இந்த துன்யாவினுடைய சிந்தனையிலேயே கழிகிறது. மவுத்து வந்தா பார்த்துக்கிறலாம், மறுமை வந்தா பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லி நம்முடைய எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பிள்ளைகளுக்காக வேண்டி சேமிக்கணும், சம்பாதிக்கணும், பேர பிள்ளைகளுக்காக வேண்டி சம்பாதிக்கணும், அதை வாங்கணும் இதை வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனசு சொல்லுத, இதையெல்லாம் சேமித்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி நாம் போராடுறோமே, எவ்வளோ கஷ்டப்படுறோம். மறுமைக்காக வேண்டி நாம் எதை தயார் செய்து வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எப்பொழுது நாம் யோசித்திருக்கிறோம்? நாம் எவ்வளோ நன்மையை சேமிச்சிருக்கிறோம், எத்தனை தடவை நாம் திக்ரு செய்கிறோம், எத்தனை தடவை நாம் தஸ்பீஹ் செய்கிறோம். சுபஹானல்லாஹ் சொன்னால் இவ்வளவு நன்மை, சொர்க்கத்தில் ஒரு மரம் நடப்படும் என்றெல்லாம் பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களே. ஒரு சுபஹானல்லாஹ் ஒவ்வொரு நாளும் நாம சொல்கிறோமா? அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறோமா? அல்லாஹ் அக்பர் சொல்கிறோமா? அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்கிறோமா? அன்பானவர்களை நாம யோசிச்சு பார்க்கணும். காலம் என்பது அல்லாஹ் தந்த ஒரு பெரிய நிஅமத். அது கடந்து விட்டால் மீண்டும் நமக்கு சேரவே சேராது. நமக்கு காலம் கழிகிறது என்று சொன்னால் நம்முடைய வாழ்நாள் குறைகிறது என்பதை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. மரணத்தை நோக்கி ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நம்மை அழைத்து செல்கிறது என்பது சத்தியமானது. நாம் வாழும் காலத்தில் ஏதாவது தவறுகள் பிழைகள் செய்திருந்தால் அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடி இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தில் நம்மை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளணும். பாவங்கள் என்பது இரண்டு வகை. ஒன்று இறைவன் சார்ந்த பாவங்கள். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் குறை வைத்திருந்தால், யா அல்லாஹ் நான் தொழலை, நான் நோன்பு வைக்கலை, என்னை மன்னிச்சிரு.
நீ என்ன சொன்னியோ அதற்கு மாற்றமா நடந்துட்ட, என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அல்லாட்ட என்ன செய்யலாம்? மன்னிப்பு தேடலாம். பிற மனிதன் சார்ந்த பாவங்களாக இருந்தால், பிறருடைய பொருளை அபகரிச்சிட்டான், அல்லது பிறரை திட்டிட்டான், பிறர் பற்றி குறை பேசிட்டான், புறம் பேசிட்டான் அப்படின்னு சொன்னா அந்த மனுஷன்ட்ட போய் நான் உன்னை பற்றி நான் இப்படி பேசிட்டேன், அல்லாவுக்காண்டி மன்னிச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு, பொருளை நாம் அபகரித்திருந்தால் அவனிடத்தில் அந்த பொருளை ஒப்படைத்து, ஒப்படைக்க முடியாத நிலையில் இருந்தால் அதையும் வெளிப்படுத்தி அதற்காக மன்னிப்பு கேட்டு அல்லாட்ட மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் அல்லாஹ் என்ன செய்வான்? மன்னிப்பான். அன்பானவர்களே, பாவ மன்னிப்பு என்பது நாம அதை கேட்பதற்கு வெட்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நாளை மறுமை நாளில் கோடான கோடி மனிதர்களுக்கு முன்னால் அன்று வெட்கப்பட்டு தலைகுனிந்து நாம் நிற்பதை விட உலகத்தில் வாழும் காலத்தில் என்ன செய்யலாம்? மன்னிப்பு கேட்பதற்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ளலாம். உலகத்தில் மன்னிப்பு கேட்டால், நாம் நல்வாழ்க்கை வாழ்ந்தால், ஷரியத்திற்கு உட்பட்ட ஆசைகளை நாம் பேணி நடந்தால் உலகத்திலேயே நாம் கண்ணியத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். மறுமையில் இறைவனுடைய நெருக்கத்தை பெற்ற நல் அடியாராக நாம் மாற்றம் பெற முடியும். எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் தருவதோடு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து, நாம் யாருக்காவது பிழைகள் செய்திருந்தால், கெடுதி செய்திருந்தால் அவர்களும் நம்மை மன்னிக்க அல்லாஹு தஆலா அவர்களுடைய உள்ளத்தை திருப்புவானாக. நமக்கு யாராவது கெடுதிகள் செய்திருந்தால் நாமும் அவர்களை மன்னிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் அளிக்கின்ற இந்த மன்னிப்பையும் அல்லாஹு தஆலா கபூல் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.